Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் குட்டி இளவரசரோட நாங்கள் வந்து வீடியோ பேசுகிறேன். எப்போ சாரம் வச்சுருப்பான், இன்னைக்கு வந்துட்டு நான் கையில் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லியிருப்பேன், ஆடி பூரம்ன்றனால விளக்கு பூஜை, வளையல் அலங்காரம், வளகாப்பெல்லாம் கோவிலில் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் அந்த வளையல்லாம் வந்துட்டு வீடு வீடாக வந்து கொடுப்பாங்க. அம்மா கூட வந்து அஞ்சு பேர் சேர்ந்துருப்பாங்க. அந்த அஞ்சு பேரும் வந்து வீடு வீடாக வந்து எல்லாத்துக்கும் அந்த பிரசாதம் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மாதிரி இன்னைக்கு வந்துட்டு அம்மா கூட சேர்ந்து அஞ்சு பேர், எனக்கு என்னன்னு தெரியல, விசாகன் கையில் இருக்கவும் நான் என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. அதனால அவங்க அஞ்சு பேரும் வந்துட்டு வளையல் கொண்டுட்டு வராங்க. என்னென்ன கொண்டுட்டு வராங்க அப்படின்றத பார்க்கலாம். அம்மாவுக்கு ஒரு ஆசை, அவங்களுக்கு என்னன்னா பாயாசம் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆசையா. அதனால பாயாசமும் காலிஃப்ளவரும் பாயாசமும் காலிஃப்ளவரும் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
என்ன
சாதனா இங்க பாரு சாதனா, அவனை வீடியோ பேசுறது அவனுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல.
தங்கம்
ஜெய்குட்டி ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, சார் ஹாய் சொல்லு,
பிரியங்கா
ஹாய் ஹாய் ஹாய். அதனால இப்போ அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்க வந்து நான் அப்படியே வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறோம். தம்பி பாய் சொல்லு, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்கிறேன். அம்மாச்சி வந்தானே பேசலாம் அப்படி சொல்லு. ஓகே, அம்மாச்சி அம்மா வந்தானே பார்க்கலாம். காலிஃப்ளவர் வந்து செஞ்சாச்சு. செய்யும்போது பார்த்தீங்கன்னா போடும்போது நிறையா இருந்த மாதிரி இருந்துச்சு, செஞ்சோன்னே பொசுக்குன்னு ஆயிடுச்சு காலிஃப்ளவர்.
ஆமா, ஒன்று டேக் பண்ணி இதில் அப்படியே வந்துட்டு மிளகுத்தூள் போட்டுக்கலாமா?
ம்
ம்
காலிஃப்ளவர் ரெடி. இது
டேஸ்டா ஃபுல்லாக பாயாசம் வைக்க சொல்லுது.
எல்லாரும் செம்பு செம்பா குடிக்கணுன்றதுக்காக பாயாசம் வச்சுருக்கேன்.
அப்படியே ஆத்து செம்பு செம்பா எல்லாரும் இல்லை, இந்த தெருவே குடிக்கலாம் போலப்போ.
ம் பாயாசமும் ரெடி.
பிரியங்கா தாராளமா வச்சுக்கலாம்.
யார் வேணாலும் வந்து குடிக்கலாம் அதுக்காக.
கட் பண்ணி கட் பண்ணி வச்சிருக்கேம்மா. நான் அம்மா அதனாலதான் சொன்னேன் எப்படி
இது வந்து வீட்டில் பூத்த பூ. வர வரேன்னு எங்கள் அண்ணிங்கெல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண விட்டாங்க. மணி எத்தனை பார்த்தீங்கன்னா பத்தே காலுக்கு வராங்க. எங்கள் அம்மா ஆறு மணிக்கு வருவாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பத்தே கால் ஆயிடுச்சு.
நான் எடுத்துக்கோங்க நீ அத்தை. அடே வாங்க, நீ கொஞ்சம் உளறிட்டேன்.
எங்க எங்க அண்ணி வளைகள் தெரிய எடுத்துருவாங்க.
இருக்கட்டும் நீ. நான் தம்பிக்கு அது வாசனை வருதுன்னா வைக்கல, ரோசா பால் குத்து விடுங்க.
அதான் வச்சு போட்டு.
வச்சு வச்சுட்டாங்க.
அது தட்டை வாங்கி நீ பிடிச்ச.
பாயாசம் பத்திரத்தை எடுத்துட்டு
என்னது இப்படி சமத்தா வச்சுக்கவே.
லேட் ஆகும்.
ம். பாப்பாவுக்கு ரொம்ப பெருசா இருக்கும்.
ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். நாங்க நேத்து ஃபுல்லா கொடுத்துட்டோம், இன்னைக்கு ஃபுல்லா தெருவு கொடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் மட்டும் பாக்கி இருக்கு. அதை மட்டும் நாளைக்கு கொடுக்குற மாதிரி வரும். ஏன்னா இப்பயே மணி பத்தேகால் ஆயிடுச்சு. எல்லாம் அவங்கவுங்க இன்னும் அரைக்குறையா வீட்டுல வேலையை போட்டு வந்திருக்காங்க. அதனால எங்களுக்கு செஞ்சவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எடுத்துக்காங்க நீ. அண்ணி எனக்கு வச்சுட்டாங்க.
அம்மா, எங்க பெரிய தலை ஏதோ பேச சொல்லுமா, ஏதோ பேச நினைக்கிறாங்க.
என்ன சொல்லுங்க? நாங்க வளை வளை பூஜை அலங்காரம் பண்ணணும் கோயிலுக்கு. அப்படிதானே?
ஆமா, பேசுங்க. நீங்க என்ன பேசுவீங்களோ அவங்க பேசுவாங்க.
ம்.
சொல்லு, நம்ம என்ன தெரியாததா? என்ன செஞ்சோமோ அதை சொல்லுங்க.
விளக்கு பூஜை வச்சோம், சந்தோஷமா செஞ்சோம். அதுக்கு எல்லாமே முன்னேற்ற காரணம் அத்தை தான்.
எல்லா பேரும் சேர்ந்துதான் செய்யறாங்க.
என்ன எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, செய்வாங்க. வளையல் வாங்கிட்டு வருவாங்க, எல் பஞ்சம் வாங்கிட்டு வருவாங்க, குங்குமம் வாங்கிட்டு வருவாங்க. எங்களுக்கு முன்னாடி அவங்க தான் தலைமை மாதிரி எடுத்து செய்ய. ஒரு கோயிலுக்கு நம்ம இப்படிதான் செய்யணுங்கிற ஒரு முறைய அவங்க சொல்லி காட்டுவாங்க.
அது உள்ள அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா சிஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வனிதாவுக்கு நன்றி, இந்துக்கு நன்றி, சர்மிளாக்காவுக்கு நன்றி, பாக்கியாவுக்கு நன்றி.
வனிதா எங்களுக்கு வருஷம் வருஷம் நல்லா செய்வாங்க. எங்க கோயிலுக்கும் செய்வாங்க, எங்களுக்கும் செய்வாங்க.
இது சின்ன
கார்த்திக் அம்மா அப்பாவுக்கு நன்றி. மத்தவங்க எங்களுக்காக சப்போர்ட் பண்ணாங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எங்களை சொன்னதுக்காக எல்லாமே விளக்கு பூஜையில வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேத்துக்கும் போய் வளையல் கொடுத்துட்டு வந்துட்டோம்.
இந்த இந்த ரெண்டு மூணு தான் இருக்கு, கொடுத்துட்டு வந்துடலாம்.
அது ரொம்ப நன்றி. ஆமா.
ஏன்னா மணி வந்துட்டு பத்தாயிட்டதுனால எல்லாத்து வீட்டுல இருந்து போன் வந்துருச்சு.
அது உங்க மாமியா எத்தனை தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க.
சொல்லுங்க எல்லாம் அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க.
ம்ம். இது வந்துட்டு ஹர்ஷிதாக்கும் அவந்திகாக்கும் வந்துட்டு வளையல் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் இதுல அங்க இருக்கு. போட்டு விடு, போட்டு விடு.
அதை எடுத்துட்டு இப்ப போட்டுக்க.
எப்பவுமே வந்துட்டு இந்த மாதிரி வளையல் பூஜையில வந்துட்டு
சொல்லு சனா.
ஏ எனக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் போட்டு விட்டாங்க.
உட்காருங்க உட்காருங்க.
எனக்கு வளையல் பூஜைக்கு போட்டு விட்டோடனே வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து கல்யாணம் தான். அதே மாதிரி வந்துட்டு இந்த அண்ணியோட பொண்ணுக்கு வந்துட்டு போன வருஷம் வந்துட்டு போட்டு விட்டாங்க. அதே மாதிரி அண்ணி பொண்ணுக்கும் வந்துட்டு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது வந்துட்டு
வளைகாப்பு வந்து
ஆ அப்புறம் வந்துட்டு எனக்கு வளைகாப்புக்கும் போட்டாங்க. ஆனால் அந்த வீடியோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, போட முடியாம. இந்த தடவை வந்து பிரியங்காவுக்கு போட்டு வர்றாங்க.
அந்த எல்லோ கலர்
பிரியங்காவுக்கு வந்து சைஸ் பார்த்து போடுறாங்க. ஏன்னா கொஞ்சம் பெருசாகவும் சிறுசாகவும் இருக்கு எல்லாமே.
அதுலயே போடுங்க. இந்த கலரு.
ஆ?
உங்க அண்ணியை அந்த மஞ்சள் கயிறு அந்த க- இதா போட்டு விடு, போ- குடுமா.
என்னத்தா? என்னது?
ஆடி படைச்சிருக்கேன்.
ம் ம் இதோ இதோ.
கொண்டா இந்த மருமகள் போட்டு விடாது. ஒரே மருமகளுக்கு போடு.
இது பெருசுல ரொம்ப.
சரி, நீ எடுமாமா வீடியோ.
அவ்வளோதான் முடியாது.
வீடியோ ஓடிட்டு தான் இருக்கு.
ரொம்ப கஷ்டப்படுமே.
கை நல்லா தான் இருக்கு சதையா. அது இப்படி வைக்காம இப்படி வச்சுக்குது. அது ரெண்டு கை வச்சா ஒரு கை இப்படி வராது.
பெரிய சைஸ்.
ஆமா ஆமா ஆமா, அதுக்குள்ள கை விரிக்கிறாமா.
இது பெரிய சைஸ்மா. நீங்க போட்டுக்க பாப்பா. பெருசா இருந்தா நாளைக்கு கஷ்டப்படுவீங்க
அப்படியா?
மலையில உடச்சி பத்து. இந்த இந்த சரியா இருக்கான் பாரு, பெருசு
எங்க அண்ணி தான் என்ன தோணின்றது உள்ள. ஆனா கொஞ்சம் குண்டாயிட்டேன்.
அது ரொம்ப பெருசு.
ம், அது டக்குனு உள்ள வருது.
சரியா இருக்கும்.
தண்ணியை கொஞ்சம் போட்டு.
எண்ணெய் தொடுவாங்களா தண்ணியை தொடுவாங்களா? ஆமா.
போட.
ஓ வரையா.
ம். உடஞ்சிருச்சுன்னா என்ன செய்றது?
இது சகப்பு
சாதனாக்கு ஒரு வளையல்.
சகப்பு இது சின்ன சைஸ். சகப்பு கரெக்டா இருக்கு தானே?
பேசு.
அந்த ரெண்டு அண்ணியும் ஒரு ஒரு வளையல் போட்டு போட்டு விடு.
ஏது போடவா?
குமணி நீ ரெண்டு போட்டு விடு. குமணி நீ போட்டு போட்டுறியா?
போட்டேன்.
சரி.
இந்த மாதிரி வச்சிருக்கேன். சகப்பு எல்லாம் போட முடியும் போடையா.
நிறைய நிறையா போடணும்.
போன வருஷமும் அப்படிதான். ஆனா அந்த வீடியோ கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஆஹ் அஞ்சாம் மாசம் வளகாப்பு முதல் காலையில போட்டாங்க, சாயங்காலம் இங்க கொண்டு வந்தாங்க. ஆனா கை ஃபுல்லா போட்டு வளையல் கொஞ்சம் கூட ஆடல.
இல்லை போடு, இல்லை கம்மியாக இருக்கு. நீ கம்மியாக இருக்கு போடு.
இந்த வருஷமும் அதே மாதிரி போட்டுருக்காங்க.
இதுதான் கரெக்டா நல்லா போகும்.
எதில் கம்மியாக இருக்கா அதை போட்டுக்கோங்க.
ஃபுல்லாயிடுச்சு.
இதுதான் வேற.
ஃபுல்லாயிடுச்சு.
ஆ, அதில் போடு.
அதெல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஆ, அதில் கம்மியாக இருக்கு போடு.
கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசத்துக்கு அப்புறம் திரும்பி வந்து கை ஃபுல்லா போட்டாச்சு.
அப்படியே போட்டு அப்படியே உட்காருங்க. சேர் எடுத்து பேசுற உனக்கு சேர் இல்லாம உட்கார முடியாது.
எங்க தைக்கிறது?
கொஞ்சம் சாப்பிடுங்க மாலும் கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார்.
அம்மாவுக்கு இதுல லோடு வரல.
ஆ பாயாசம்
பாயாசம் சூப்பரா இருக்குயா?
சூப்பரா இருக்கு.
பிரியங்கா வச்சது.
சூப்பரா இருக்கு பாயாசம்.
யாரும்மா வச்சது?
பிரியங்கா வச்சது.
பிரியங்கா சூப்பர்.
சரிதான்.
இது டேஸ்ட் பாரு.
அதுக்காக இன்னொரு டம்ளர் தர முடியாது.
ஐயோ, ஒரு செம்பு கூட வாங்கிட்டு போலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்டுக்கு பார்சலே வாங்கிட்டு போலாம்.
இல்ல நிறைய வச்சிருக்காங்க. நீங்க ஏன்னா நம்ம லேட்டா தான் வருவோம்னு சொல்லிட்டு தான் நிறைய வச்சிருக்காங்க. என்ன அப்போ உன்னோட மிஸ்ஸிங் வடை வந்து மிஸ்
நல்லா இருக்கு. காலிஃப்ளவரும்
அது நானு.
ஆயிடுச்சு. அதனால காலிஃபிளவர் வாங்க போனேன்னா அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு.
ஆனா அப்ப வந்து சூடா பண்ணீங்க. இங்க நான் ஆச்சிக்கிட்ட வந்துட்டீங்கன்னு சொல்லிதான் அப்ப சூடா போட்டா அப்ப நல்லா முருவலா இருந்துச்சு.
ம்
இவ்வளவு லேட்டா வரீங்கன்றதுதான் லேட்டா
ஆஹ் ஆமா, அதுக்காக தான் கேட்டுட்டே இருந்துச்சுங்க.
நாங்க போட்டே ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஆக போகுது.
இது சூடா செய்யணும், எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தது.
சாதனா பாயாசமும் இதெல்லாம் காலிஃப்ளவர் வச்சு
பிரியங்கா பாயாசமும் சாதனா காலிஃபிளவர் அணி.
நல்லா இருக்குது, நல்லா செஞ்சிருக்குது. எல்லாமே ருசியா நல்லா இருக்குது. இந்த பாயாசம் மாதிரி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல.
ருசியா இருக்கு. தின்னோன்னா கால் வலிக்கும்.
இப்ப சாப்பிட்டா டேஸ்டா இருக்குது.
அண்ணி நான் உனக்கு இன்னொரு டம்ளர்.
கால் வலிக்கும் தின்னோன்னா.
அண்ணி உங்களுக்கு போதுமா?
என்னப்பா சொல்லணும்?
தம்பிகிட்ட போன்ல
எங்க நாத்தனார் ரெண்டு பேரும் பிரியங்காவும் சாதனாவும் பழுத்த பாயாசம் செஞ்சிருக்காங்க. பிரியங்கா சாதனா வந்து காலிஃபிளவர் பச்சி போட்டிருக்காங்க. நாங்க சில்லி சிக்கன் போல இருந்துச்சுன்னு நினைச்சோம். ஆனா காலி
சாதனா
அது காலிஃபிளவர் நல்லா தான் இருக்கு டேஸ்டா.
சில்லி சிக்கன் நினைச்சாங்களாம்.
ஏமாத்திட்டோமோ?
சில்லி
அதான் ஏமாத்திட்டோமோ?
நாத்தனா ஏமாத்திருச்சு.
ஏமாத்தல,
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்குது.
லேட் ஆகவும் ஆறி போச்சு.
ஆறி போச்சு.
அதாவது நேத்து என்ன சொன்னான்னு கேளு ரஞ்சிதம்.
ஆனா டேஸ்டா தான் இருக்கு.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இருக்குது. நாங்க பார்த்தோன்னே சரி நம்ம நாத்தனா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சிருக்குன்னு நினைச்சா தின்னு பார்த்தா காலிஃப்ளவரா இருக்குது.
நீங்க எங்களுக்கு
அதாவது நேத்து ரஞ்சிதம் என்ன சொன்னா, உங்களெல்லாம் எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு கூட்டிட்டு
அப்புறம் என்ன சொல்லணும்?
வேற
வந்து உங்களை எல்லாத்தையும் கறி சாப்பிட்டுட்டு அவங்களும் சாப்பிடணுமா.
ரொம்ப டேஸ்டா உங்களால சாப்பிட கொடுத்து வைக்கல. நாங்க என்ன பண்றோம்?
இதை ஒரு நாளைக்கு செய்யணும்.
இங்க இருந்து அனுப்ப முடியாது.
நாங்க உங்க எல்லாத்தையும் ஒரு நாளைக்கு எல்லாரும் லீவ் போட்டுட்டு
செய்யலாம், லீவ் போட்டுருவோம்.
நீங்க எங்களுக்கு செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. வருஷம் வருஷம் இது கூட செய்யுங்க.
இந்த தொழிலதிபர் தான் கேட்கணும்.
நீங்க நல்லா இருக்கணும். நாங்க சாமி கிட்ட வேண்டிக்கிறோம்.
இந்த தொழிலதிபர் இருக்காங்களே.
ஏன் நல்லா இருக்கணும். நாங்க அதை மகமாயிக்கிட்ட வேண்டிக்கிட்டோம், எங்க சாமி கிட்ட வேண்டிக்கிட்டோம், நீங்க நல்லா இருக்கணும்னு.
ஆமா, நானும் வந்து உங்க சார்பா நான் எல்லா என்னோட சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்குவேன். எப்போதும் நீங்க ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும், குழந்தைங்களாம் நல்லா படிக்கணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், ஆஹ் குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் வரணும். அதனால எல்லாத்துக்காகவும் சேர்த்து நான் கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன்.
இந்த பையன் கரெக்டாக.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் என்ன ரெண்டு வீட்டுக்கு கொடுக்காம இருக்கு, அதனால நாங்கள் வந்து கொடுக்கறதுக்காக போகிறோம்.
ஆஹா, சின்ன வண்டி ஒரு வண்டியா இல்லைங்க.
நாங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனோம்னா கொழுந்தனார் வீடுன்னு சொல்லுவாங்கள்ல, போலீஸ்காரங்க மருமவ இன்னொரு மருமவ இருக்காங்கள்ல, அவங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு வீட்டுக்கும் வளையல் கொடுக்கல. அவங்களாம் வந்து வளையலை வந்து வீட்டிலே வந்து காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. சரி அதனால் அவங்களுக்கும் வீட்டிலே போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் போய் கிளம்பிட்டோம். பாருங்க யார் யாருன்னு ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
ஹாய்.
ம். இப்படியே நாங்கள் எல்லாம் அங்கே போயிடுவோம். அப்போ போய் அங்கே போயிட்டு வளையல் கொடுத்துட்டு திருப்பி இங்கே மாசு பஸ் ஏறி இன்னைக்கு போகணும். இன்னைக்கு ஒரு நாள் இப்படியே ஒரு கொஞ்சம் அலைச்சல் இருக்குது கொடுக்குறதுக்கு. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு போய் பார்ப்போம். நம்ம எங்கே வந்திருக்கோம்?
அவ்வளோ போட்டு வந்திருக்கோம்.
இதுதான் மனோரஞ்சனம். மனோரஞ்சனம் பூ.
இதா
ஆ பூ இல்லை, காய் இருக்கும், அப்புறம் அப்படியே பூ இருக்கும்.
பூவை காணா.
கொஞ்சம் வீடு கட்டி போட்டுட்டு இது பெரிய இடமா தான் போட்டுருக்கோம்.
ம் இங்கே வந்து வந்துட்டோம். இப்போ வந்து சின்ன மருமக வந்து வேலைக்கு போயிடுச்சு. அம்மா இருக்காங்க வீட்டில், பாப்பா இருக்குது.
ஹாய்.
ம் நாங்கள் போயிட்டு மேலே வந்து போயிட்டு வரோம். வந்து என்ன செஞ்சு என்ன மருமக வந்து பெரிய மருமக நாங்கள் வந்ததுக்கு சொல்லியிருக்காங்கன்னா கேசரி.
ஏ இவ்வளோ வேணாம் சாமி. நான்
அது ஒருத்தர்ட்ட கொடுத்துரு.
ம் இந்த இதில் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ ஓகே. என் மகளுக்கு வேட்டி போட்டு விடணும்.
இப்படி இல்லை, நீங்க எங்கிட்டு வாங்க, நீ இல்ல இல்ல அப்படிதான்.
இல்லையா, அப்படிதான் இருக்கும்.
இப்படிதான் இருக்கணுமா?
ஆளுங்க இருந்தா போட்டு விடு.
உன் முகத்தையே நீ காட்டல சித்ரா.
என்ன காட்டுறத?
ம்
விலங்கு மீன்.
வாழை மீனுக்கு.
குங்குமம் வச்சுருங்க. யார் வந்து? ஆ சரி.
நீங்க எல்லாம் எல்லாம் செய்யுங்க, நான் கடைசியா போட்டு விட்டுக்கிறேன். நாங்கள் வந்து சின்ன மருமக வேலைக்கு போனதுனால சரி பாப்பாவுக்கு எல்லாத்தையும் போட்டு விட்டுலாம் அப்படின்னு.
இப்ப என்ன வேலைக்கு போறாங்க?
இன்வெர்டர்ல உடைச்சப்ப.
இல்ல, இப்பதான் கரண்ட் போகுது.